தம்பி நல்லா தூங்குனான். சரின்னு சொல்லிட்டு ஸ்கின்ல வந்து நிறைய இந்த பிளாக் ஹெட்ஸ்லாம் நிறையா இருந்துச்சு. அதை வந்து நம்ம வந்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பீல் ஆஃப் மாஸ்க் போட்டு ரெடி பண்ண ஆரம்பித்தேன். நானும் போகிறேன், போட்டு முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் சரி ஓகே காயட்டும், நம்ம அதுக்குள்ளே தம்பி இருந்திருக்கணும் எல்லாத்தையும் முடிச்சிட்டோன்னா அவன் பார்த்து பயந்துருவான் அப்படிங்கிற மாதிரி நானும் இது பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா அம்மா கூழ் இருக்குது, கூழ் குடி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்து எனக்கு மாங்காய் தொட்டு சாப்பிட்டேன்னா ரொம்ப பிடிக்கும். மாங்காய் வந்து கொஞ்சமாக ஒரு ரெண்டு பீஸ் மட்டும் வெட்டி அது கூட மிளகா கொத்தரங்காய் அதெல்லாம் வச்சு ஃபைனலாக வந்து முடிச்சுட்டேன் சாப்பிட்டு. நானும் இது குடிச்சிட்டே இருக்கோம். திடீர்னு ஒரு சத்தம் பார்த்தா என் பையன் எழுந்திரிச்சிட்டான். அவன் இதை பார்த்தோன்னே பயந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஃபேஸ் காமிக்கவே இல்லை ஃபஸ்ட்டு. அப்புறமேட்டு பார்த்தா அவன் பயப்படலை, அதை தொட்டு தொட்டு பார்த்தான். ஆனால் எனக்கும் பார்த்தா சரி ஒரு மாதிரி ஆகிடுவான் போல் அப்படின்னு சொல்லிட்டு நானும் காமிக்காம நான் தூக்கிட்டு போயிட்டு எங்கள் அப்பாட்ட கொடுத்து அவனும் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்து முடிச்சிட்டாரு. பார்க்குறேன் ஒரு மாதிரி பக்தி மயமாக வராரு. இங்கே பக்கத்தில் சிவன் கோவில் இருக்குங்களா, அங்கெல்லாம் போயிட்டு நல்லா பக்தி மயமாக நல்லா வந்து திருநூறுலாம் பூசிட்டு வருவார். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் காஞ்சிருச்சு. நல்லா அவன் காஞ்சதுக்கப்புறம் நல்லா பீல் ஆஃப் பண்ணி நல்லா எடுக்கிறேன். சூப்பராக வந்து பிளாக் ஹெட் ஓடிடுச்சுன்னா அந்த குட்டி குட்டி முடிக்கெல்லாம் நல்லாவே வந்துருச்சு. உங்களுக்கு அந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியும். நல்லா அங்கே பார்த்தீங்கன்னா தெரியுமா, நல்லா குட்டி குட்டி முடி. அப்புறம் வந்து ஸ்கின் வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து ஐஸ் கட்டி வச்சு நல்லா இது பண்ண மாய்ஸ்சர் போட்டு அப்ளை பண்ணி முடிச்சுட்டேன்.